ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 243வது தலைப்பு, தெய்வங்களின் வில்கள். எல்லா சுவாமிக்கும் தனுஷ் உண்டு. அந்த தனுசுக்கு என்று ஒரு தனி பெயரும் உண்டு. பரமசிவன் கையில் வைத்திருக்கிற தனுசுக்கு பினாகம் என்று பெயர். அதனால் அவருக்கே பினாகபாணி என்று ஒரு பெயர். திரிபுர சம்ஹாரத்தில் அவர் மேருவையே தனுஷாக வளைத்தார். மகாவிஷ்ணுவுக்கு சார்ங்கபாணி என்று ஒரு பெயர் சொல்கிறார்கள். பலர் இப்படி பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். ஸ்ரீரங்கம் மாதிரி சாரங்கம் என்று நினைத்து கொண்டு சாரங்கபாணி என்கிறார்கள். அது தப்பு. இதிலே ரங்கம் எதுவும் இல்லை. சார்ங்கம் என்பதே சரி, சாரங்கம் அல்ல. சார்ங்கம் என்பது மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கப்பட்ட வில். பொதுவிலே சங்கச்சக்கர கதாபத்ம ஆயுதங்களை சதுர்புஜங்களில் தரித்தவர் என்று சொன்னாலும் இதுகளைப் போலவே சார்ங்கம் என்ற வில்லும் அவருக்கு முக்கியம். பஞ்சாயுத ஸ்தோத்திரம் என்று அந்த நாளோடு இந்த ஐந்தாவதையும் சேர்த்தே ஸ்தோத்திரம் இருக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாம கடைசி ஸ்லோகத்திலும் சார்ங்கத்தை சேர்த்து ஐந்து ஆயுதங்களையே சொல்லி இருக்கிறது. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் நன்றாக வர்ஷிக்கட்டுமென்று ஆண்டாள் திருப்பாவையில் பாடியிருக்கிறாள். தேவர்கள் மகாவிஷ்ணுக்கும் பரமேஸ்வரனுக்கும் பலப்பரீட்சை பார்க்க நினைத்தார்கள். அவர்களும் சரியென்று விளையாட்டாக உடன்பட்டு தனுர்யுத்தம் பண்ணி கொண்டார்கள். அப்போது மகாவிஷ்ணு சிவனுடைய வில்லை கொஞ்சம் சேதம் பண்ணிவிட்டார். கொஞ்சம் பின்னமாய்ப்போன இந்த சிவதனுஷ் விதேக ராஜாக்கள் வம்சத்திலே வந்து கடைசியாக ஜனகரிடம் இருந்தது. இதைத்தான் தனுர்பங்கம் என்று ராமர் உடைத்து சீதையை கல்யாணம் பண்ணி கொண்டார். தனுர்பங்கம் பண்ணின இடம் பீகாரில் தர்பங்கா என்று இருக்கிறது. அப்புறம் அவர்கள் அயோத்திக்கு திரும்புகிற வழியில் பரசுராமர் ஆக்ரோஷமாக எதிர்பட்டு ஒரு வில்லை ராமர் முன்னாடி நீட்டி, நீ ஏதோ சொத்தை வில்லை மிதிலையில் உடைத்து பெரிய பேர் வாங்கிவிட்டாயே, இப்போது இந்த தனுஷை நான் பூட்ட முடிகிறதா பார் சிவவிஷ்ணுக்களின் தனுர்யுத்தத்தில் பழுதாகாமல் இருந்த நாராயண தனுஷ் இதுதான் என்றார். ராமர் அந்த தனுசையும் அலாக்காக நான் பூட்டி பரசுராமருடைய அவதார சக்தியையே அதற்கு லட்சியமாய் வைத்து கிரகித்து கொண்டு விட்டார் என்று ராமாயணத்தில் வருகிறது. ராமச்சந்திரமூர்த்தி என்று நினைத்த மாத்திரத்தில் கோதண்டபாணியாகத்தான் தோன்றுகிறது. கிருஷ்ணாவதாரத்தில் வில் வைத்து கொள்ளாவிட்டாலும் தன்னுடைய ஆத்ம சகாவான அர்ஜுனனுக்கு வில்லாளி என்பதாகவே ஏற்றம் கிடைக்கும்படி அனுகிரகித்திருந்தார். காண்டீவம் என்பது அவனுடைய வில்லின் பெயர். காண்டீபம் என்று சொல்வது தப்பு. சாக்ஷாத் பராசக்தியும் ராஜராஜேஸ்வரியாக இருக்கும்போது இக்ஷு தனுஷ் என்பதாக கரும்பு வில் வைத்து கொண்டிருக்கிறாள். மன்மதனுக்கும் இதுவேதான் ஆயுதம். தனுசுக்கு இப்படி விசேஷம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலே இத்தனை தெய்வங்களாயும் ஆகியிருக்கிற நிர்குண பிரம்ம வஸ்துவை அடைவதற்கும் உபனிஷத்திலேயே தனுர்வித்தை அபியாசத்தைத்தான் உபமானமாய் சொல்லியிருக்கிறது. சிஷ்யனை பார்த்து குரு, சௌமியா, உபனிஷத்திலே இருக்கிற மிகப்பெரிய அஸ்திரமான மகாஸ்திரமான வில்லை எடுத்துக்கொண்டு அதிலே உபாசனையாலே நன்றாக சாணை தீட்டி கூராயிருக்கிற அம்பை பூட்டி அக்ஷரமான குறியை நோக்கி அதுவாகவே ஆகிவிடும் பாவனையோடு விடு என்பதாக சொல்லியிருக்கிறது. இங்கே உபனிஷத்தில் இருக்கிற மகா அஸ்திரம் என்பது ஓம்காரம். அம்பு என்கிறது ஜீவனையேதான். குறியாகச் சொன்ன அக்ஷரம் என்பதற்கு அழிவில்லாதது என்று அர்த்தம். பரபிரம்மம்தான் அது. ஜீவன் சாதனையால் தன் சித்தத்தை ஒருமுகமாக கூர் பண்ணி ஓம்காரத்தில் அதை பூட்டி, அதாவது ஓம்கார தியானத்திலே ஈடுபட்டு அப்படியே பிரம்மத்தில் சேர்ந்து அம்பு லட்சியத்தில் அப்படியே ஒன்றாய் பதிந்து விடுகிற மாதிரி அத்வைதமாகிவிட வேண்டுமென்று அர்த்தம். இங்கே ஓம்காரம் தனுசாகவே உவமிக்கப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.